ஹாய், சாட்டர்டே ஈவினிங் Series தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு நைட் வரைக்கும் நான் ரெக்கார்ட் பண்ணதை அப்லோட் பண்ணலை. ஸோ அதனால தான் இப்போ இதை பண்ணிடலாம்னு. எனக்கு உண்மையிலே என்னென்னா, இந்த சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணுறது எனக்கு மணி மைண்டுக்காகவே இல்லை. நான் மணி ஏர்ன் பண்ணணுங்கிற ஐடியாவில் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்லாம் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணலை. இது உண்மையிலேயே வந்து ஒரு மோட்டிவேஷனலுக்காகவும் சும்மா என்னுடைய ஹாப்பினஸ்க்காகவும் தான் நான் இந்த அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது எனக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். எனக்கு வந்துட்டு மன்ஹா குட்டியோட ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இல்லாட்டி என்னுடைய டெய்லி Series என்ன மாதிரி போய்கிட்டு இருக்குங்கிறத நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேங்கிறது என்னுடைய ஒரு ஹாப்பியஸ்ட்டாக இருக்கணும். இது ஒரு மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயராகவும் அதே மாதிரி ஒரு மோட்டிவேஷனாகவும் இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அதுக்காகத்தான் இந்த மாதிரியான Series எல்லாம் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது வேறு யாருக்காகவோ இல்லை, இது வந்து ஒரு ஏர்னிங் மைண்ட் செட்லேயோ கண்டிப்பாக இல்லை. இது வந்துட்டு நீங்கள் ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப், லைக்ஸை நான் உங்கள் எல்லார்கிட்டே இருந்துமே நான் வந்துட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னென்னா, நேற்றுக்கு ஈவினிங் வந்து மன்ஹா குட்டி டாஸ்கில் வந்துட்டு ரொம்ப ஃபுல் மார்க்ஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ எல்லாமே கரெக்ஷனுங்கிறதுனால என்னை கண்டிப்பாக பார்க் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நேற்று ஈவினிங் வந்து இந்த பவர் கட் ஆகியிருந்ததால் வீட்லேயும் இருக்க முடியல, ஒரே புழுக்கமாக இருந்துச்சு. ஸோ ஓகே கிளம்பி அவுட்டிங் போகலாம்னு போயிட்டு ஒரு குட்டி பார்க், மினி பார்க் ஒன்றுக்கு தான் போயிருந்தோம். இது வந்து சம்மாந்துறையில் இருக்கிற ஒரு பார்க் ஒன்றில் போயிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி அவங்க வந்து இந்த இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே, பார்க் இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க விளையாடினதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு இவரோட அம்மாவோட வீட்டுக்கு, மாமியோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எதுவுமே செய்யலைன்னு இந்த ரம்ஜான் கஞ்சி செஞ்சுருந்தாங்களாம். ஸோ எனக்குமே டேஸ்ட் பண்ண தந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து நைட் சாப்பிட்டுட்டு சன்னா மசாலா நாளைக்கு ரெடி பண்ணலான்னு அதையுமே ஊற வச்சுட்டு தூங்கியாச்சு.